Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வெயிலுக்கு ஏற்ற குளுமையான வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் கால் லிட்ரு பசுந்தயிர் எடுத்து வச்சுருக்கேன். பாக்கெட் தயிர் கிடையாது, பசுந்தயிர் தான். இதில் வந்து அந்த ஏடு எல்லாம் நிறையவே இருக்கும். அதுக்காக நான் மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அடித்து எடுக்க போகிறேன். உங்ககிட்ட மோர் கடையிற மத்து இருந்தாலும் அதுலேயும் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம கடையில் வாங்க தயிர் வந்து ஏடு எதுவுமே இருக்காது. அதை நம்ம வந்து மத்தில் கடைஞ்சி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும்.
ஆனால் இதில் வந்து ஏடு இருக்கும். அதனால் வந்து நான் மிக்சியில் ஒரு ரெண்டு செகண்ட் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ சூப்பராகிடுச்சு.
இப்போ வந்து நம்ம மோர் குழம்புக்காக துவரம்பருப்பு வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க, கழுவி சுத்தமாக. அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோடு வந்து சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வந்து இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம மோர் ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த மோரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மோர் குழம்பு வந்து ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அதுக்குன்னு ரொம்பவும் தண்ணியாக வச்சிடக்கூடாது. இப்போ நம்ம மசாலா அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் மோர் அடித்தோம் இல்லைங்களா, அதையும் கழுவி ஊற்றி அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினாவே போதும். அதுக்கப்புறம் நிறைய தண்ணி ஊற்றணும்னு வேண்டாம். இப்போ வந்து ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கிட்டேன். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம் இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் ஒரு வரமிளகா, அதாவது காஞ்ச மிளகா வந்து நான் ஒரு மூணு மிளகா கிள்ளி வச்சுருக்கேன் ரெண்டு ரெண்டாக, அதை இதோடு சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னமும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அதோட மேலே கருவேப்பிலை இலை தூவிட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. மோர் குழம்பு வந்து நீங்கள் ப்ளைனாகவும் செய்யலாம், இல்லை காய் சேர்த்தும் செய்யலாம். இதில் வந்து வெண்டைக்காய் சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும், அதோட வெள்ளரிக்காய் சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு வந்து இதுக்காக வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். லேசாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ் மஞ்சள் பொடி வந்து நம்ம அந்த மோர் குழம்பு கலருக்காக தான் சேர்த்துக்கிறோம். இந்த சமயத்தில் வந்து ஒரு சிட்டிகை வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வெண்டைக்காவை கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டால் நல்லாயிருக்கும், சின்னதாக போட்டால் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு பெருசு பெருசாக போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது ஓரளவுக்கு வெந்து வரட்டும். வெந்துனா ரொம்ப குழைய வேண்டாம், ஓரளவுக்கு காய் வந்து லைட்டாக வேகணும் இல்லையா, அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும் அந்த பதம். அந்த அளவுக்கு வந்து நல்லா வ வதக்கி விடுங்க. இந்த இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மோர், அதை வந்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த கலவையை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அப்போ அந்த பாத்திரத்தையும் கொஞ்சம் கழுவி ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் என்னென்னா, நான் முக்கியமான ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். உப்பு சேர்க்கணும். உப்பு வந்து நான் சேர்த்தேன், ஆனால் வீடியோவில் மிஸ் ஆகிட்டுருக்கு. உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நம்ம எதுக்காக கொதிக்க விடுறோம்னா, நம்ம பச்சையாக சேர்த்துருக்கோம். அதாவது இந்த மோரில் வந்து துவரம்பருப்பு, பச்சை மிளகா, இஞ்சி, சீரகம் இதெல்லாமே சேர்த்து நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? அதை வந்து அதோட பச்சை வாசனை நம்ம வந்து வதக்கலை, எதுவுமே பண்ணலை. நம்ம மோரில் ஸ்ட்ரெயிட்டாக போட்டதால் அதோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொதிக்க வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு கொதி வந்தவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப வந்து திக்காக விட்டுறாதீங்க. ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா அது என்னென்ன ஆகும்னா ரொம்ப திக்காயிடும். இந்த வ அதாவது இந்த பதம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் மோர் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த வெயிலுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி மோர் குழம்பு செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோவிலையோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அதை சரி பண்ணி இனிமேல் வர வீடியோக்களில் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வீடியோவாக கொடுக்குறேன். இந்த வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி மோர் குழம்பு, தயிர், அது மட்டும் இல்லாமல் மதியத்தில் கூழ் அந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுத்துக்க பார்த்துக்கோங்க. நம்ம உடம்பு அப்போ தான் சூடாகாமல் இருக்கும். நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணுற juice, lemon juice, watermelon juice, அப்புறம் ஆரஞ்சு ஜூஸ் அந்த மாதிரி சாப்பிட பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.